அன்பானவர்களே, ஆரியர்கள், திராவிடர்கள், தமிழர்கள், இந்துக்கள் இவங்கெல்லாம் யார் என்ன அப்படிங்கிறத விளக்கமாக பெரியார் பேசியிருக்காரு. பெரியார் ஈவேரா சிந்தனைகள் அப்படிங்கிற புத்தகத்தில், அதாவது ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த புத்தகத்தில் 23வது பக்கத்தில் 7வது சாப்டர் ஆரியரும் திராவிடரும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்குது. அதில் பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, சரித்திரத்தை பாருங்கள், ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். உலகத்திலேயே முதன் முதல்ல தோன்றிய நாடு தமிழ்நாடு தான். உலகத்திலேயே மனித வர்க்கம் தோன்றிய இடமும் நம்ம தென்னாடு தான் அப்படின்னு சரித்திரமும் ஆராய்ச்சியாளர்களும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி பூர்வீக பெருமையால் பழங்கதைகளால் நமக்கு ஒன்றும் கிடைக்காது. இவ்வளவு பெருமைகள் கொண்ட நம்ம தமிழர்கள் ஏன் இவ்வளவு கீழான நிலைக்கு ஆளானோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. தமிழன் தன்னை இந்தியன்னு கருதியதால் என்ன ஆச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டையும் தமிழர் வீரத்தையும் கலையையும் நாகரிகத்தையும் மறந்துட்டான். என்னைக்கு தமிழன் தன்னை இந்துன்னு கருதுனானோ அன்னைக்கே தன்னுடைய மானத்தையும் ஞானத்தையும் பகுத்தறிவையும் மறந்துட்டான், தன்னோட உரிமையை கூட இழந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தமிழன் வந்து தன்னை வந்து இந்தியன் அப்படின்னும் இந்து அப்படின்னும் மறக்கிறதால இந்த மாதிரி கட்டுக்கள்லேருந்து வெளியில் வந்து தன்னை மனிதன் அப்படின்னு உணர ஆரம்பிச்சிருக்கான். ஞானத்துக்கும் வீரத்துக்கும் பகுத்தறிவுக்கும் மானத்துக்கும் உரிமை உடையவன் அப்படின்னும் இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே உறைவிடமாக நான் தான் இருந்தேன் அப்படிங்கிறதையும் உணர ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சேலத்தில் 3/9/1939 ஆற்றிய சொற்பொழிவு 17/9/1936 குடியரசில் எழுதப்பட்டிருக்கு. அதே போல் 8வது சாப்டரில் யார் தமிழர் அப்படிங்கிறதுல பெரியார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாம் மைனாரிட்டி அப்படின்னு சொன்னாலே யாரை சொல்கிறோம்? பார்ப்பன காங்கிரஸ்காரர்களை தான். அவங்க வந்து 100க்கு 3 பேர் தான் இருக்காங்க. ஆனால் நம்மெல்லாம் 97 பேர் இருக்கோம். ஆனால் நம்ம தான் மைனாரிட்டி. அதனுடைய ரகசியம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம பேருக்கு தான் 97 பேர் இருக்கோம். ஆனால் நம்ம பல வகுப்புகளாக பிரிச்சுட்டானுங்க. உடையாறு, செட்டியாறு, ரெட்டியாறு, பிள்ளை, நாயுடு, முதலியார், கவுண்டர், கள்ளர், மறவர், அகமுடையர், அம்பட்டர், வாணியர், ஆர் சுத்திரியார், புற்றிலே கழிந்தார், புறப்புறத்தார் அப்படின்னு முழுவதும் சொல்லலாம். இங்கே அவ்வளோ எண்ணற்ற பிரிவுகள் இருக்குது. இங்கே ஒருத்தனுடைய கவலையை இன்னொருத்தவன் எடுத்துக்கிறதில்ல. அப்படியே எடுத்துக்கொண்டாலும் அது பார்ப்பனர்களுக்கு தான் அனுகூலம். எப்படின்னா, ஒரு பிள்ளையை அடித்தாங்கன்னா மற்றொரு முதலியை பார்த்து சந்தோஷப்படுறாரு, வெள்ளாள பயலுக்கு நல்லா வேணும் அப்படின்னு காலாட்டிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி ஒரு சாதியான் அடிபட்டா மற்ற சாதியான் கவலைப்படுவதில்லை. ஆனால் ஒரு பார்ப்பான் உதைப்படட்டும், இமயமலையிலிருந்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் சத்தம் கேட்கும். இப்போ யார் மைனாரிட்டி அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பெரியார். இன்னைக்கு சைமனுடைய குரூப்புகள் தமிழர்களை ஒன்று சேர்க்கிறேன்னு பீலா விட்டுட்டு அலையிறானுங்க. ஆனால் அன்னைக்கே தமிழர்கள் எல்லாமே பிரிஞ்சு போயிருக்காங்க, ஒன்றா சேரணும், தமிழ் தேசியம் வேணும்னு சொன்னவர் தான் பெரியார். அதே போல் இந்த சாயபுமார்கள்லாம் யார்? அவங்களும் ஒரு காலத்தில் நாடாராகவும் உடையாராகவும் பிள்ளையாகவோ சாம்பாராகவோ தான் இருந்து இப்படி இஸ்லாத்துக்கு வந்தவங்க அப்படின்னும், அவங்க ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவங்க இல்லை. அவங்களுடைய கொடி வழி பட்டியை இழுத்து பார்த்தாங்கன்னா, அதாவது அவங்களுடைய மூலம் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு குடும்பத்திலேருந்து தான் வந்திருப்பாங்க, அதாவது ஏதாவது ஒரு தமிழ் குடும்பத்திலேருந்து தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆனால் பார்ப்பனர்களை பொறுத்த வரைக்கும் பிடி சீனிவாச ஐயங்கர் சரித்திரத்திலிருந்து உவே மு ராகவையர் சரித்திரம் வரைக்கும் ஆரியர்கள் வெளிநாட்டிலிருந்து பிழைக்க வந்தவர்கள் தான் அப்படின்னு நிரூபணமாவது. அவங்களுக்கும் நமக்கும் இரத்த கலப்புகள் இருந்தாலுமே அவங்க எந்த வகையிலையும் நம்ம ரத்தத்தோட சம்பந்தம் இல்லாதவங்க, நம்ம அவங்களோட சண்டை பிடிக்கல, கொடுமையை ஒழிக்கணும், ஒழியுங்க அப்படின்னு தான் சொல்கிறோன்னு திருவாரூரில் 18/12/1939 பேசின பேச்சு குடியரசில் 31/12/1939 பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் 9வது அத்தியாயத்தில் என்ன கேட்குறாருன்னா, நாம் இந்துக்களா அப்படின்னு கேட்குறாரு. நம்ம இந்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம், ஆனாலும் அரசாங்க ஆதாரங்கள் நமக்கு முகமதியர் அல்லாதார் அப்படிங்கிற பெயர் தான் கொடுக்கப்பட்டிருக்கு ஒழிய இந்துக்கள் அப்படின்னு பெயர் கிடையாதுன்னு சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு சமுதாயத்தோட பெயராலையும் மதத்தால பெயராலையும் மதத்தோட பெயராலையும் நாட்டோட பெயராலையும் ஒரு குறிப்பிட்ட பெயர் கிடையாது அப்படிங்கிறது தான். இது தவிர சமூகத்துடைய பெயராலும் நமக்கு பார்ப்பனர் அல்லாதார் சமூகம் அப்படிங்கிற பெயர் தான் இருந்து வருகிறதே தவிர அந்தபடியே நாமும் சொல்லிக்கிறோமே ஒழிய வேறு நம்மை குறிப்பிட்டு காட்டிக்கொள்ளும்படியா ஒரு எதிர்மறை அல்லாத பெயர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருந்தும் சமயத்தின் பெயராலையும் சட்டத்தோடைய பெயராலையும் இந்துக்களுக்காகவே நாம் நாலாஞ்சாதியார், ஐந்தாஞ்சாதியார், சதுரன், பஞ்சமன் அப்படின்னு, அதாவது சூத்திரன், கீழ்மகன் என்று பார்ப்பனர்களால் அழைக்கப்படுகிறோம் அப்படிங்கிறதோடையும் அதற்கேற்றவாறு தான் நம்மளுடைய சட்ட உரிமைகளும் சமுதாய உரிமைகளும் நடப்பில் இருக்குங்கிறதையும் சொல்றாரு பெரியார். சூத்திரன் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. சூத்திரன், தசியு, தாசன் அப்படிங்கிறதெல்லாம் ஆரியர்களுடைய பழைய வேதங்களை குறிப்பிட்டிருக்கு. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த சூத்திரர்களையும் தசியுக்களையும் எவ்வளவு வெறுக்க முடியுமோ, எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ, எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ அப்படி செஞ்சுக்கங்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. வேதங்களுக்கு செய்யப்பட்ட வியாக்கியானங்கள், அதாவது விளக்கங்களில் சூத்திரன் அப்படின்னா திருடன் அப்படின்னும், தஸ்யு அப்படின்னா கொள்ளையடிக்கிற கூட்டத்தினர் அப்படின்னும், தாசன் அப்படின்னா அடிமைன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது தவிர இந்துக்களுடைய தர்ம சாஸ்திரங்கள் அப்படிங்கிறது மனு தர்மம், பராசர ஸ்மிருதி, நாரதர் தர்மம், யஞ்ஞ வல்கியர் தர்மம் போன்ற சாஸ்திரங்கள்லையும் ஸ்மிருதிகள்லையும் இந்து மத புராண இதிகாசங்கள் அப்படிங்கிறதுலையும் நம்மளை இழிவாகவும் வெறுக்க தகுந்தபடியாகவும் தாராளமாக கொடுமை செஞ்சுக்கலாம் அப்படின்னும், அவங்கள தாராளமாக சுரண்டிக்கலாம் அப்படின்னும், எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் அவங்கள பயன்படுத்திக்கலாம் அப்படின்னும் எழுதப்பட்டிருக்கு. இதை விட கொடுமை என்னன்னா, இதையெல்லாம் நம்ம பண்டிதர்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு பாடமாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த நாடு இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறாரு பெரியார். ஆக இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தமிழர்கள் தமிழர்களாக ஒற்றுமையாக இல்லை, ஒற்றுமையாக ஆகுங்க, பார்ப்பன இந்து மதத்திலிருந்து வெளியேறுங்க, தன்னை தமிழர்களாக அடையாளப்படுத்திக்குங்க அப்படின்னு பெரியார் தெளிவாக இதில் சொல்கிறாரு. இப்படி தமிழர்களுக்காக உழைச்ச ஒரு தலைவரை இன்னைக்கு சைமனும் சைமனுடைய அடிவரடிகளும் தமிழர்களுக்கு எதிராக நிறுத்தக்கூடிய அவல நிலையை தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மேலும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.